எல்லாருக்குமே வணக்கம். It's a such a special film for me. Two thousand twenty ஃபோர்ல நினச்சிட்டு இருந்தேன் எந்த படம் ஸ்டார்ட் பண்ணலாம். வாலியோட என்னோட ஒரு படம் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். அண்ட் பட் அந்த படம் இப்போ வரைக்கும் வெளியே வரல. Vaali is one of my favourite director. And let's come to Jagadish. He's my very close friend. So uh, he's a very loyal person. I think I know he he serve people. அவ வந்து நான் அஹ், ஒரு ஆறு ஏழு வருஷம் ஜெகதீஷ் பார்க்குறேன். ஜெகதீஷ் வந்து எவ்வளவு புவர் பர்சன், எல்லாருக்குமே அவ்வளவு சர்வ் பண்ணியிருக்கேன். அவ என்கிட்ட ஒரு சொன்னாங்க, I think I should do one film. I think okay, this is Vaali. நீங்கள் வாலி கிட்ட இந்த வாலியோட தான் பண்ணணும். So I think I'm very blessed. Two thousand twenty four Madraskaaran. I'm so excited because Vaali மாதிரி ஒரு டைரக்டர், அவங்களோட மேக்கிங் நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க. And wish you all the best to all the actors out here. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தொடங்குது. ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்ல கதை. நான் அதனால தான் நான் உண்மையாகவே இங்கே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை அவர் சொல்லும்போது இதில் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது. அதாவது சின்ன சின்ன கேரக்டராக நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் வழக்கமான ஒரு நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க, நிறையா இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம். ஸோ அப்படி தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த படம் நான் அடித்து சொல்கிறேன், இது இது கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கப்படுற படமாகவும், இதோட ஒவ்வொரு ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லை பாட்டு பாட்டை டீசரு ட்ரெய்லர் இப்படி வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாக. ஏன்னா இந்த படத்தோட கதை அப்படி உங்களை அது வேறு இடத்துக்கு கொண்டு போகும். இந்த படத்தில் அதான் சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கமிட் பண்ணிருக்காங்களே, எல்லாருக்குமே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த கதை அப்படி. ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஷேன் கூட எனக்கு ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம். பட் தமிழில் தான் ஃபஸ்ட் டைம். அவர் தமிழில் இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா? ஆக்சுவலி நல்ல கதையாக இருக்கணும். ஸோ அவரும் கரெக்டாக எடுத்துருக்காரு. ஏன்னா என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நானும் என்னென்னா அதுக்கான அது அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் வேணும். இந்த படத்தில் அது இருக்குது. ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது. கலை ப்ரோ, அவர் கூட நிறைய பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே, படம் பார்த்து முடித்த உடனே நீங்கள் அவரை வேறு லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா. நல்ல ரோல் எல்லாருக்குமே. ஸோ கேமராமேன் அவர் கூடயே நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன் நிறையா. இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரணும், வரும் வரணும். அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன், please bear with me.
இங்கே வந்து மீடியாவுக்கு ஒரு எல்லா கெஸ்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் வாலி சார் எனக்கு Madraskaaran ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணப்போவே எனக்கு ரொம்ப பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன். Sir, thank you so much for coming to me. And Madraskaaran ஒரு ஆக்சுவலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான script, so that is why I got very attracted to it. And ஷேனோட screen share பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியும். And thank you so much. I'm really excited to working with Kalai sir, Aishwarya, Vijay, Sam sir. Like everyone, நானும் உங்கள் மியூசிக்கு பெரிய fan. I'm really looking forward for the music, and that's it. Thank you. I hope I receive the love and affection that I always receive from you guys. Thank you so much.
இங்கே வந்திருக்கிற மூத்த பத்திரிக்கை பத்திரிகையாளர்கள், அதுக்கப்புறம் ஆம், எல்லா கேமராமேன் அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் ப Madraskaaran படத்தோட பூஜைக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் முதல்ல thanks சொல்ல வேண்டியது எங்கள் ப்ரொடியூசருக்கு. ஒரே ஒரு ஒரே ஒரு ஒன்லைன் கதை சொன்னேன், அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் படத்தை பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு, வாங்க ஒரு படம் பண்ணுவோம். அதை மறக்க முடியாது. Thank you. அப்படி ஆரம்பிச்சது இந்த ட்ராக்கு. அப்புறம் ஷான் பிரதர், எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரில, ஒரு ஆறு மாசமாவது இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப பெரிய ட்ராவல் இவரோட. ஃபஸ்ட் டைம் போய் கதை சொன்னது, அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு கிளம்பி கேரளா போனது. சீரியஸாக வெரி ரொம்ப மெமரபிள். ரொம்ப thank you இந்த படத்துக்காக வந்ததுக்கு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தத்தா, இந்த எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டது இந்த இவங்க தான், Aishwarya. So brother, thank you brother. ஆமாம், உங்களை பற்றி நிறைய சொல்லணும். எனக்கு ரொம்ப த திடீர்னு கூப்பிட்டு ஒரு கதை சொல்கிறேன்னு. ஆக்சுவலி இந்த கேரக்டரு எப்படி சொல்கிறது, நிறைய நிற ரெண்டு பேர் மட்டும்தான் ஆப்ஷனுக்கு போனேன். அதில் ரெண்டாவதாக தான் நான் சார்கிட்ட போனேன். போன உடனே கதை கேட்டார். அன்னைக்கு கேட்டுட்டு நீங்கள் சொன்னது இது நான் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாரு. நீங்கள் பண்ணால் மட்டும் தான் ஒர்க் அவுட் ஆகும்னேன். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உடனே இந்த கதைக்குள்ளே வந்தார். டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பண்ணார். Thank you brother. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஆ நேற்று நேற்று ஒரே ஒரு கூகுள் மீட்டில் உட்காந்து கதை சொன்னது. ஆம், ஹைதராபாத் வர முடியல காரில், சாரி, இனிமே வருவேன். அண்ட் சாம்சியா சார், ஆஹ் எப்படி சொல்கிறது, ரொம்ப பிரமிச்சு பார்த்த ஒரு இசையமைப்பாளர். அவரோட கைதியாகட்டும், ஆஹ் விக்ரம் வேதாவாகட்டும், எல்லா படங்களும் இன்னைக்கு அவரோட ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் வளர்றோம் அப்படின்னு தோணுது. Thank you sir. And Abhi brother, Akalya madam, Bindu, ஆஹ் எல்லாரும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர்ஸ், ஒன் ஹீரோ ஹீரோயின் இதெல்லாம் தாண்டி எல்லா கேரக்டர்ஸுமே இந்த படத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கும். கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள். Thank you.